அன்பு நிறைந்த Semmozhi Nambi Tv யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் அன்பு கூர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு நல்ல ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புள்ள நேயர்களே, இன்றைக்கு ஒரு அறிக்கையை நான் படித்தேன். அந்த அறிக்கை என்றால் இதுவரை காவல்துறையிலே தரப்படாத ஒரு அறிக்கை தான் அது. அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அருமைக்குரிய நேயர்களே, செந்தமிழ் நாட்டின் தலைநகராம் சென்னையிலே ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுவதற்கு பலர் வருவார்கள். அவர்கள் கடற்கரையிலிருந்து, கிளப்புகளிலிருந்து, சாலைகளிலிருந்து, எங்கெங்கு பொழுது போகின்ற இடங்கள் அங்கெல்லாம் இருந்து, அவர்கள் வீட்டுக்கு பக்கத்திலிருந்து, பெரிய பெரிய ஓட்டல்களிலிருந்து அவர்கள் ஆடி பாடி மகிழ்ந்து புத்தாண்டை கொண்டாடுவார்கள். ஒவ்வொருவரும் அவரவருடைய விருப்பங்களின்படி புத்தாண்டை கொண்டாடுவார்கள். அன்றைக்கு புத்தாண்டிற்கு முன்னே இருக்கின்ற இரவெல்லாம் தூங்காமல் சரியாக பனிரெண்டு மணிக்கு happy new year, happy new year என்று சொல்லிக்கொண்டு கொண்டாடுவார்கள். கொண்டாடிவிட்டு சும்மா இருக்க மாட்டார்கள். அவர்கள் சந்தோஷத்திற்காக சந்தோஷ பானமெல்லாம் சாப்பிடுவார்கள். அப்படி சாப்பிட்டு அப்படியெல்லாம் அவர்கள் புத்தாண்டை கொண்டாடி காலையிலே பார்த்தால் அங்கே ஒருவர் வேகமாக போய் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து விட்டார். அவர் இறந்து விட்டார். பைக்கிலே போய் அவர் பைக்கிலே வேகமாக போய் ஏதோ ஒரு இடத்திலே மோதி இறந்து விட்டார். இப்படியெல்லாம் செய்திகள் புத்தாண்டு முடிவிலே வரும். அது பத்திரிகையில வரும். நான் இந்த ஆண்டு பார்க்கிறேன், பேப்பரிலே ஒரு பேப்பர் இல்லை, வந்த அத்தனை பேப்பரையும் எடுத்து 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 பார்க்கிறேன். இந்த மாதிரி ஒரு துயரச் செய்தியோ அல்லது இந்த மாதிரி ஒரு வேண்டாத ஒரு செய்தி வரவே இல்லை. ஆனால் காவல்துறையிடமிருந்து மட்டும் ஒரு செய்தி வந்தது, அருமையான செய்தி. எந்த அளவுக்கு காவல்துறை இன்றைக்கு பணியாற்றுகிறது, சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துகிறது, இது மாதிரி தினங்களிலே எவ்வளவு கண்டிப்பாக இருந்து நம்முடைய இளைஞர்களையும் மற்றும் இருப்பவர்களையும் வழிநடத்துகிறது என்ற என்று எண்ணுகின்ற பொழுது உண்மையிலே காவல்துறை மீது நான் மிகவும் மரியாதையும் வணக்கத்தையும் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில நம்முடைய முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையாக தலைமையேற்றிருக்கின்ற காவல்துறையிலே இந்த அளவிற்கு ஒரு சமுதாயத்தை, சமுதாய தொண்டினை, சமுதாயத்தினை சீரமைக்கும் அந்த வழியினை இன்றைக்கு காவல்துறை யாருக்கும் பயப்படாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே பாராட்ட வேண்டும். ஒரே ஒரு ஆக்சிடென்ட் கூட நடக்கவில்லை, ஒரு உயிரிழப்பு கூட நடக்கவில்லை என்று இன்றைக்கு காவல்துறை அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த காவல்துறையை நான் பாராட்டுகிறேன், அவர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். காவல்துறை மட்டுமா, இன்றைக்கு இந்த புத்தாண்டிலே அனைத்து துறைகளும் அருமையாக பணியாற்றினார்கள். சென்னை மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, பொதுப்பணித்துறையாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற ஏனைய துறையாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு எந்தவித தொல்லையும் இல்லாமல் அருமையாக இந்த புத்தாண்டு சென்றதென்றால் அதற்கு நம்முடைய முதல்வர், நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். சென்னை வாசிகள் கண்டிப்பாக அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.